கௌரவ நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய நேற்று தொழில் அமைச்சிலே எங்களுக்கு அழைப்பு ஒன்று வந்தது. பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பள சம்பந்தமாக ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அதனுடைய அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க இருக்க வேண்டிய நாள் இன்றைய கலந்துரையாடலே கலந்து கொள்ளுமாறு எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டது போலும் கூட ஆர்பிசி பெருந்தோட்ட கம்பெனிகள் இதனையும் உதாசீனப்படுத்தி வராமல் விட்டிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டோம் தொழில் அமைச்சரே, நீங்கள் பெருந்தோட்ட கம்பெனியுடைய உரிமையாளருக்கு அழைப்பு விடுத்தீர்களா? அதற்கு அமைச்சர் செயலாளர் கூறினால், ஆமாம், உங்களுக்கு போலவே அவர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுத்தோம். அப்ப இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளை நிர்வகிப்பவர்கள் ஜனாதிபதிக்கும் கட்டுப்பாடு இல்லை, தொழில் அமைச்சுக்கும் கட்டுப்பாடு இல்லை, நீதிமன்றம் சொன்ன அறிவுறுத்தலை கேட்டு நடத்துவதற்கும் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் இதற்குரிய தீர்மானத்தை இவர்கள் எவ்வாறு தோட்ட தொழிலாளர்கள் மதிப்பார்கள்? இவர்கள் எப்ப எப்படி தோட்ட தொழிலாளர் உரிமைகளை வாங்குவார்கள்? ஆகவே இதனை சரியாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். இது ஒரு சமூக போராட்டம், ஒரு சமூகத்துடைய தேவை. ஜனாதிபதி, வர்த்தகமானி, தொழிலமைச்சு அனைத்தையும் நிராகரித்து செயற்படுவானால் எங்க மக்களுடைய நிலைமை என்னன்னு புரிஞ்சு கொள்ளும். தொழிலாளர்கள் வந்து நாங்கள் எங்க எங்க எங்களுடைய மக்கள் தொழிலாளர்கள், இது ரெண்டும் இல்லாம தோட்டம் நடத்த முடியாது. ஆக இதோட தாற்பயத்தை புரிஞ்சு கொள்ளாம நடந்து கொண்டார்கள் ஆனால் ஜனாதிபதி முன்வச்ச பின்வைக்க கூடாது. குத்தகை வந்து ரத்து செய்யப்பட வேண்டும்.